கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 11, 12, 13 வசனங்களை தியானிக்கும்படி வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமம் என்று சொன்னால் அண்ட சராசரங்களின் ஆரம்பம் என்று அர்த்தம். அன்பானவர்களே, நன்றாய் கவனியுங்கள். அப்பொழுது தேவன், 11வது வசனம், அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். 13வது வசனம், சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி மூன்றாம் நாள் ஆயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த அண்ட சராசரங்களின் ஆரம்பத்தை குறித்து நாம் படித்து கொண்டிருக்கிறோம். அந்த 10 வசனங்களுக்குள்ள பார்ப்பீர்கள் என்று சொன்னால், முதல்ல ஆண்டவர் வெளிச்சத்தை உருவாக்குகிறார் முதல் நாள். இரண்டாம் நாளிலே ஆகாய விரிவு, வானத்தை உருவாக்குகிறார். இப்பொழுது நாம் வாசித்தோமே இந்த மூன்றாவது நாள், இதுல வெட்டாந்தரையாகிய பூமியையும் தண்ணீர் உள்ள சமுத்திரத்தையும் உருவாக்கிவிட்டு, மிக முக்கியமாக புல், பூண்டு, கனி இந்த மூன்று காரியங்களை உருவாக்குகிறார். அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம நன்றாய் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த இடத்துல தான் ஆண்டவர் உயிர் கொடுக்கிற காரியத்தை ஆரம்பிக்கிறார். இப்போ உயிர் இல்லாத ஒரு பொருள்னா அது சாப்பிடாது, வளராது, தன்னுடைய சந்ததியை பிறப்பிக்காது. ஆனால் உயிருள்ள ஒரு ஒன்றென்று சொன்னால் அது சாப்பிடும், வளரும், தன்னுடைய சந்ததியை பரப்பும். இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் தேவையான உணவை, மனிதனையும் மிருகத்தையும் உருவாக்குவதற்கு முன்னமே அந்த மனிதனுக்கும் மிருகத்துக்கும் தேவையானதை கர்த்தர் உருவாக்குகிறார். இதுதாங்க தெய்வம். ஒரு மனிதனை, அந்த மனிதனுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிற ஒரு தெய்வங்க.
பாருங்க, உயிருள்ள புல், பூண்டு, கனி, இது மூன்றையும் ஆண்டவர் உருவாக்குகிறார். அன்பானவர்களே, இந்த வேதத்துல நீங்க இன்னும் அழகா தெளிவாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 104வது சங்கீதத்துல மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். சங்கீதம் 104ல அங்கே எழுதப்பட்டிருக்கிறது 14வது வசனம், பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஐயா, நமக்கு வேண்டிய ஆகாரங்கள் எல்லாம் ஏதோ டக்கு டக்குன்னு வந்தில்லைங்க, அது தானா வந்தில்ல. உங்களுக்காக எனக்காக ஒரு தெய்வம் அதை உருவாக்கி தந்திருக்கிறது. அடுத்த வசனத்தையும் படிக்கிற கவனிங்க. மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷருடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. ஐயா, இன்றைக்கு நீங்களும் நானும் சாப்பிடுகிற உணவு ஒரு தெய்வத்தால் திட்டம் பண்ணப்பட்டு விளைவிக்கப்பட்டிருக்கிறது. அழகா எழுதியிருக்கிறாருங்க. நம்முடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையோ, திராட்சை பழங்கள் எவ்வளவு நல்லதுன்றது நமக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, இந்த முகத்துக்கு கலையை உண்டு பண்ணும் எண்ணெய். மூணாவது பாயிண்ட் கவனிங்க. அதாவது மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் அப்படின்னா இந்த இருதயத்தை வலுவாக்கும் ஆகாரத்தையும் விளைவித்தாராம். அன்பானவர்களே, சற்றே சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டுல எல்லாமே ஃபாஸ்டா இருக்குது. எங்க பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டு. இன்றைக்கு இந்த ஹார்ட் அட்டாக் என்கிற ஒரு காரியம் மனித குலத்தை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் எப்ப வரும், எப்படி வரும் யாருக்கும் தெரியல. நல்லா இருக்கிற மனுஷன் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து மரிச்சு போயிடுறான். அன்பானவர்களே, ஒரு தெய்வம் இந்த இருதயத்துக்கு தேவையான ஆகாரத்தை கூட படைத்ததுங்க. ஆனா இந்த ஃபாஸ்ட் ஃபுட், துரித உணவகம் வந்ததுல இருந்து துரிதமா எல்லாமே துரிதமா, பயிர்லாம் சீக்கிரம் விளைஞ்சிடணும். கெமிக்கல், தக்காளியில கெமிக்கல், பயிர் வகைகளில கெமிக்கல், அரிசியில கெமிக்கல், எல்லாத்திலையும் கெமிக்கல் நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல ஃபாஸ்டா எல்லாமே வேகமா, எல்லாமே வேகமா, மனிதனும் வேகமாய் போய் சேர்ந்து விடுகிறான்.
அன்புக்குரியவர்களே, யோசித்து பாருங்களேன். ஒரு தெய்வம் நமக்கானது, நம்முடைய சரீரத்துக்கானது, நம்முடைய இருதயத்துக்கானது, எல்லாவற்றுக்கும் தேவையான ஆகாரத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, அதை தான் இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் அந்த 11, 12, 13 மூன்றாவது நாள்ல ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் மிருகங்களுக்கும் தேவையானவற்றை உருவாக்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அந்த தெய்வம்னா சாதாரணமான தெய்வம் இல்லைங்க. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இதுல ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த புல்லை குறித்து ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த காணொலியை நான் முடிக்க விரும்புகிறேன். புல்லை குறித்து வேதம் சொல்லும் போது இப்படியாக சொல்லியிருக்கிறது. அதாவது மனுஷனுடைய வாழ்க்கை என்பது காலையில முளைக்கிற புல்லுக்கு ஒப்பா இருக்குதா. அன்பானவர்களே, உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து காட்டுகிறேன். 1 பேதுரு 1:24 வாசிக்கிறோம். மாம்சம் எல்லாம், அதாவது இந்த சரீரம் எல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமை எல்லாம் அந்த புல்லின் பூவை போலும் இருக்கிறதாம். புல் உலர்ந்தது, பூ உதிர்ந்தது. ஐயா, மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு புல்லு மாதிரிங்க. காலையில முளைச்சி மாலையில வாடி போற புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது. இந்த மனிதன் தேடிக்கொள்ள விரும்புகிறானே, தனக்குண்டான பேர், புகழ், பணம் எல்லாம் அந்த புல்லின் பூவை போல இருக்கிறதா. புல்லு வாடிச்சுன்னா பூ உதிர்ந்துடும், மேட்ரு க்ளோஸ். அன்பானவர்களே, இந்த வாழ்க்கை நாம் எப்படி வாழ்கிறோம்? காலையில மலர்ந்து மாலையில வாடி போகிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிற இந்த வாழ்க்கை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதம் ஒன்று மட்டும் அழியாதது, நிலைத்திருக்க கூடியது என்று சொல்லுகிறது. அது என்ன தெரியுங்களா அன்பானவர்களே? அந்த 1 பேதுருல நான் வாசித்தேனே, அதுக்கு அடுத்த வசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 20 நான் வாசித்து காட்டுகிறேன். கடைசி வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனமோ, கவனிங்க, கர்த்தருடைய வசனமோ என்றைக்கும் நிலைத்திருக்கும். அன்பானவர்களே, இந்த மனிதன் அழிந்து போய்விடக்கூடியவன். ஆனால் இந்த கர்த்தருடைய வார்த்தை என்றென்றைக்கும் அழியாதது. யார் ஒருவன் இந்த வார்த்தையை கடைபிடித்து இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த வார்த்தையின்படி எவன் வாழ்கிறானோ அவன் அழியாமல் நிலைத்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயா, அழிந்து போகிற இந்த சரீரம் அழியாத ஒரு மகிமைக்குள்ள பிரவேசிக்கங்க. அழிவுள்ளதாகிய இது அழியாமையை தரித்துக் கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சத்தியத்தின்படி வாழ்ந்திருக்கிற மனிதன் செழித்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சத்திய வார்த்தையின்படி வாழ்கிற மனிதன் அவன் மரித்தாலும் பிழைப்பான்.
ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து, அவர் சிந்தின ரத்தத்தை விசுவாசித்து, அவரை ஏற்றுக்கொண்டு, இந்த உலகத்தின் இச்சைகளுக்கும் பாவங்களுக்கும் அகங்காரத்துக்கும் விடுவித்துக் கொண்டு ஒரு மகிமை உள்ள, ஒரு தாழ்மை உள்ள ஒரு வாழ்க்கை எவன் வாழ்கிறானோ அவன் மரித்தாலும் பிழைப்பான். அன்பானவர்களே, இதுதான் வேதம் சொல்லுகிற சத்தியம். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, புல்லின் பூவை போல இருக்கிற இந்த வாழ்க்கை, காலையில மலர்ந்து மாலையில வாடி போகிற அந்த புல்லுக்கும் புல்லின் பூவுக்கும் ஒப்பா இருக்கிற இந்த வாழ்க்கையில உம்முடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு இந்த வார்த்தைகளின்படி வாழ்ந்து சந்தோஷம் சமாதானத்தோடு அன்போடு எல்லோரையும் அரவணைத்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை தாங்க ஆண்டவரே. உம்முடைய பொற்கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.